Welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ம வருகின்ற மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும் அப்படின்ற மாரி சற்று முன் இந்த அறிவிப்பு வந்து வெளியாக இருக்கிறது. யாருக்கெல்லாம் வழங்கப்படும், எப்படி வழங்கப்படும், எதற்காக வழங்கப்படும் அப்படின்ற முழு விவரத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துடலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரா புதிய நபராக இருந்தீங்கன்னா உடனே வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு தமிழக மக்களுக்கு அனைத்து நல உதவி திட்டங்களையும் வழங்கப்பட்டு வருகிறது. சரியா? அது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கொரோனா காலத்தில் குடும்ப கொரோனா காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாழ்வாதாரம் இழந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு தமிழக மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் நான்காயிரம் வழங்கப்பட்டது பாரபட்சமின்றி. சரிங்களா? அனைத்து தமிழக மக்களுக்கும் ரூபாய் நான்காயிரம் வழங்கப்பட்டுள்ளது. அதுவும் இரண்டு தவணையாக ரூபாய் இரண்டாயிரம் இரண்டாயிரம் என ரூபாய் நான்காயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டுள்ளது. சரியா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஆட்சி ஜெயிச்சவுடன், அதாவது வெற்றி பெற்றவுடன் வந்து பார்த்திங்கன்னா முதல் கையெழுத்து மகளிருக்கு இலவச பேருந்து பயணத்தை கொண்டு வந்தாங்க. சரிங்களா? மக்கள் மத்தியில் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்புடன் இருந்த மிகுந்த மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? இந்த இலவச பேருந்து பயணத்தை வந்து ஒரு மிகுந்த மகிழ்ச்சி த மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய திட்டமாக தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்பட்டு வந்து இருக்கிறது. சரியா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி செஞ்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட எந்த மாநிலத்திலும் செய்யாத ஒன்று தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அதாவது கூட்டுறவு வங்கிகளில் ஐந்து சவரனுக்கு உட்பட்ட நகை கடன்கள் நகை கடன்கள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. சரிங்களா? தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதினாறு லட்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடன் பயனடைஞ்சிருக்காங்க மக்கள். சரிங்களா? ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாது, கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் நபர்கள் வந்து நகைக்கடன் தள்ளுபடி அளிக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாணவிகளுக்கு, அதாவது தமிழ் வாயிலாக பயிலக்கூடிய மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. சரியா? அதாவது ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் வழங்கப்பட்டுள்ளது. சரி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அக்கௌண்ட்டில் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? கவர்மெண்ட்டு. சரியா? பட்ட படிப்பிற்காக. சரியா? அதாவது தமிழ் ஆறு வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வாயிலாக பயிலக்கூடிய மாணவிகளுக்கு மாதந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படுகிறது அவரவர் வங்கி கணக்கில். சரி, சரியா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் ஆயிரம் என்பது வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய எதிர்பார்ப்புடன் இருந்த சூழ்நிலையில் ஆரம்பத்திலேயே இவங்க கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டரை ஆண்டு கழித்து வந்து பார்த்திங்கன்னா குடும்ப பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. மாதம் மாதம் பதினஞ்சாம் தேதி. சரிங்களா? மாதம் மாதம் பதினஞ்சாம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் தகுதியான ஏழை எளிய பய பயனாளிகளுக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் ரூபாய் ஆ ஆயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? தகுதியான நபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது போன்ற பல திட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு வந்து உருவா அறிவிச்சிட்டு இருந்தாங்க. அதே போல் ஒன் பை ஒன், அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்களே, நீங்கள் யோசிக்க வேண்டியது என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அனைத்து திட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்காகவே முழுக்க முழுக்க நம்ம தமிழக அரசு அறிவிச்சிட்டு இருக்கு. சரிங்களா? அதாவது பெண்களின் பெருமைக்கேற்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனைத்து திட்டமும் நம்ம திமுக அரசு, தமிழக அரசு செய்து கொடுத்து வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறது. சரியா? அதாவது ஆரம்பத்திலே சொல்லியிருப்பாங்க, முன்னால் முடிந்த மகளிர் தினத்தன்று நம்ம மாண்பு முதல்வர் மு க stalin ஐயா அவர்கள் சொல்லியிருப்பாங்க ஒரு ப்ரெஸ் மீட்டிங்கில். அதாவது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு கூட குடிசை வீடாக இருக்கக்கூடாது, அதாவது அனைத்து வீடும் வந்து பார்த்தீங்கன்னா கான்கிரீட் வீடாக மாற்றி தரப்படும், அதாவது குடிசையில்லா தமிழகத்தை கொண்டு வரும் அப்படின்ற மாரி நம்ம மாண்பு முதல்வர் மு க stalin ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் தினத்தன்று வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறது. சரியா? தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்கிறது. சரியா? இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் இதற்கான அறிவிப்பு வந்து வெளியாகலாம் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் செய்திகள் வந்து பரவ தொடங்கி இருக்கிறது. சரிங்களா? ஸோ கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை மட்டுமே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.